அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் ஒரு சின்ன ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று பார்க்க போகிறோம். என்னென்னு சொன்னால், இப்போ உங்களுக்கெல்லாம் தெரியும், நம்மட இப்போ இஸ்லாம் முஸ்லீம்களில் ஒரு பிரிவினர் சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்கன்னு சொன்னால், இப்போ இந்த உலகத்தில் இருக்கிற இப்போ மனிதர்கள் எல்லாம், எல்லா மனிதர்களும் படைப்பினங்கள் எல்லாம் அல்லாஹ்வின் வெளிப்பாடு. அதாவது இப்போ நான் இறைவன் அப்படி அண்டு, இப்போ நாம் இறைவன்ட வெளிப்பாடு அப்படி அண்டு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்துக்கிட்டு ஈமானுக்கு முற்றிலும் பிழையானது என்று சொல்லி அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா சில அமைப்புகளுக்கு ஃபத்வா கொடுத்து அவங்கள முர்த்தத் என்றும் ஆக்கி வச்சிருக்காங்க. ஆனால் இதால் நாம் புரிஞ்சு கொள்வது என்ன, அவங்க எதை அடிப்படையாக வச்சு அப்படி சொல்லுறாங்க என்றது தான் இதில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஷார்ட்டாக முடிக்கணுமன்றதால நான் சில விஷயங்களை தான் இதில் சொல்லுறேன், நீங்கள் சிந்திச்சு பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவோட முடிவில் உங்களோட கொமெண்ட்ஸை தெரிவிங்க. அப்படி சொல்கிறவங்க இப்போ தானும் இறைவன்ட ஒரு தான், அதாவது கிட்டத்தட்ட தான் தான் இறைவன், இறைவன்ட வெளிப்பாடு அப்படின்ட்டு சொல்லி அகிலமெல்லாம் இறைவன் அப்படின்ட்டு சொல்லி வாரவங்க பிரதானமாக வைக்கிற அல் குர்ஆன் வசனம் என்னன்னு 32வது அத்தியாயத்தில் 9வது வசனம் எப்படி சொல்லுமென்று சொன்னால், நான் வாசித்து காட்டுறேன். பின்னர் அதனை சரியாக உருவாக்கி தன்னுடைய ரூஹ் ஆன்மாவிலிருந்து அதில் ஊதி மனிதனை உண்டாக்கினான். இன்னும் உங்களுக்கு செவிப்புலங்களையும் பார்வை புலங்களையும் இதயங்களையும் அவனே அமைத்தான். இவ்வாறாயிருந்தும் நீங்கள் மிக குறைவாகவே நன்றி செலுத்துகிறீர்கள். இது என்னத்தை சொல்கிறாங்கன்னு சொன்னால், இப்போ மனிதனை படைச்சிட்டு, இப்போ களிமண்ணால் மனிதனை படைச்சிட்டு இறைவன் என்ன செய்கிறான்னு சொன்னால், இப்போ ரூ கொடுக்கணும்ன்றதுக்காக அந்த வசனத்தில் என்ன சொல்கிறான்னு சொன்னால், அவன்ட ரூஹிலிருந்து, இறைவன்ட ரூஹில் இருந்து தான் ரூஹை மனிதனுக்கு ஊதினான், கொடுத்தான் என்று தான் இந்த வசனத்தை சொல்கிறாங்க. இதை அடிப்படையாக வச்சு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இதை எப்படி வழங்குறாங்கன்னு சொன்னால், இறைவன்ட வழிபாடு தானே. அப்போ இறைவன்ட ரூ தனக்குள்ளே இருக்கான்னு சொன்னால், தமக்கு பார்வை புலன், செவி புலன், இதயமெல்லாம் தந்திருக்கான்னு சொன்னால், அப்போ இறைவன் கிட்டத்தட்ட நாமளும் இறைவன் தானே அப்படி என்று தான் அவங்களோட அந்த வாதம் இதை அடிப்படையாக கொண்டும் இருக்குது.
இப்போ இதில் உண்மையான புரிதல் ஒன்று எப்படி இருக்கணும்னு சொன்னால், இது நான் இப்போ இதை எப்படி வழங்கப்படுத்த போகிறேன் என்று சொன்னால், இந்த உலகத்தில் நாம் ப்ராக்டிக்கலாக உபயோகிக்கிற ஒரு பொருளை வச்சு நான் வழங்கப்படுத்த போகிறேன். இதை நீங்கள் எப்படி விளங்கிக்குவீங்கன்ட்டு தெரியா, ஆனால் நான் விளங்கப்படுத்த ட்ரை பண்ணுறேன். இந்த வசனத்தை இந்த உலகத்தில் நாம் ஒரு ப்ராக்டிக்கலான பொருள் ஒன்று வச்சு. இப்போ உதாரணத்துக்காக இப்போ இறைவன் சொல்கிறான், தண்ட ரூகுல இருந்து தான் ரூகை கொடுத்தேன் அப்படின்னு சொன்னோடனே அவங்களோட வாத பிரதிவாதங்கள் அப்படி இருக்குது. சரி, நாம் பார்ப்போம். இப்போ நாம் என்ன பாவிக்கிற அந்த கரண்ட் இருக்குது இல்லையா, கரண்ட். இந்த கரண்ட் என்ன செய்யுது, எங்கேருந்து வருகுது? ஸோ பாருங்கள், இந்த கரண்ட் வந்துட்டு உதாரணமாக கரண்ட் உற்பத்தி செய்கிற இடம் இருக்கு. இப்போ லக்ஸபான என்ற அந்த இடத்திலிருந்து அல்லது ஒரு பெரிய கரண்ட் உற்பத்தி பண்ணுற இடத்திலிருந்து என்ன செய்யுதுன்னு சொன்னால் கரண்ட் உற்பத்தி ஆகி வருகுது. இப்போ வார கரண்ட் வந்துக்கிட்டு என்ன செய்யுதுன்னு சொன்னால் நாடு பூராவும் அந்த கரண்ட் போகுது. உதாரணத்துக்கு இப்போ இறைவன் கரண்ட் என்று வெப்பமே, இறைவனை கரண்ட் என்று வெப்பம். அந்த கரண்டில் இருந்து தான் நமக்கு வீட்டை பாவிக்கிற அனைத்து விதமான கரண்டும் வருது. அந்த கரண்டிலிருந்து ஒரு அம்பாறை டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஒரு கரண்ட் சப்ளை ஆகி அல்லது உற்பத்தி ஆகி வந்து நம்மளோட வீட்டை பாவிக்கிற ஃப்ரிட்ஜுக்கு போகிற கரண்ட் இருக்கட்டும், ரேடியோ டிவிக்கு பாவிக்கிற கரண்டாக இருக்கட்டும், அயன் பாக்ஸுக்கு பாவிக்கிற கரண்டாக இருக்கட்டும், அதே நேரம் வந்துக்கிட்டு மின்குமிழுக்கு பாவிக்கிற கரண்டாக இருக்கட்டும், இந்த கரண்டெல்லாம் எங்கேருந்து வருதுன்னா பிரதானமான கரண்ட் ஒரு சப்ளையர்லேருந்து வருது. இந்த சப்ளையர்லேருந்து இப்போ நமக்கு இப்படி கரண்ட் வாரது. இப்போ நாம் வீட்டை சாதாரணமாக பாவிக்கிற ஒரு கொச்சிக்கா பல்ப் இருக்கு இல்லையா, எல்இடி, அந்த 10 10 10 10 100. இப்போ அந்த கரண்டும் என்ன செய்யுதுன்னு சொன்னால் அதிலிருந்து தான் பெருகுது. அதே நேரம் அந்த கரண்டில் இருந்து தான் என்ன செஞ்சிருக்கு, ஒவ்வொரு அதாவது ஆக குறைஞ்ச மட்ட கரண்ட் கூட நாம் வீட்டுக்கு பாவிக்கிற கரண்டு கூட அதிலிருந்து தான் பெருகுது. இப்போ நாம் இதை கொண்டு போய் அந்த வசனத்தை ஒப்பிட்டோம்னு சொன்னால், உதாரணத்துக்கு இதெல்லாம் உதாரணத்துக்கு புரிஞ்சு கொள்றதுக்காக, இப்போ இறைவன் தண்ட ரூகுலேருந்து மனிதனுக்கு ரூ கொடுத்துட்டான்டா, கொச்சிக்கா பல்பும் அந்த அந்த கரண்ட் உற்பத்தி பண்ணுற இடமும் உண்டா? இப்போ நாம் அம்பாறை டிஸ்ட்ரிக்டில் மருதமுனையில் இருக்கிறோம், ஒரு ஊரில் இருக்கிறோம். இப்போ நாம் இவிடத்திருந்துக்கு இப்போ நாம் சொல்கிறோம் வீட்டை பாவிக்கிற கரண்டும் லக்ஸபானையில் உற்பத்தி ஆகிற கரண்டும் ஒன்று ஒன்று நாம் இப்போ சொல்லிக்கிறோம். இப்போ லக்ஸபான கோவம் வந்துட்டு உடனே தூக்கி என்ன செய்யுதுன்னுச்சுன்னா கல்முனை மின்சார சபையை கட் பண்ணி கொடுத்து சடாரண்டு. இப்போ நம்மளோட கரண்டு நொந்து வைத்து இப்போ நாமளும் அது மொண்டா. அதே நேரம் வீட்டை பாவிக்கிற கொச்சிக்கா பல்பு, உதாரணமாக வண்ணத்தி பூச்சி, மீன்கள், அது மாதிரி ஊர்வன, கடியன், எறும்பு, நுளம்பு, அதில் இருக்கிற அந்த உயிரும் நம்மளில் இருக்கிற உயிரும் சமனா?
அதே மாதிரி இதை சிந்திச்சோம்டா, இந்த அடிப்படையில் நம்ம சிந்திச்சோம்டா நமக்கு தெரியும் இந்த வசனத்தை நம்ம எப்படி புரிஞ்சு கொள்ளணும்னு சொல்லி. இதை நாம் குதர்க்கம் பண்ண போய் இல்லை அந்த வசனத்தின் அடிப்படையில் தானும் இறைவன் தான் என்று சொல்ல போனால் இதை விட பெரிய அபத்தம் உலகத்தில் ஒன்றுமே இல்லை. அது எதுக்கு சமன்னு சொன்னால், நாம் இந்த வசனத்தை வச்சு தானும் இறைவன் தான், இறைவன் வழிபாடுன்னு சொன்னோம்னு சொன்னால், கொச்சிக்க பல்பண்டு செல்லுது லக்ஸபான மின் உற்பத்தி நிலையமும் நானும் சமன் என்றது சமன் இருக்கும் இல்லையா? அப்போ இந்த வசனத்தில் நிறைய பேர் வந்துட்டு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இந்த முரண்பாட்டு இது மாதிரி இருக்க நிறைய சில வசனங்களை வச்சு முரண்பாட்டு தான் இறைவன்ட வெளிப்பாடு என்றதை அவங்க நினச்சிக்கிறாங்க. இதே நேரம் வந்துக்கிட்டு இப்போ யக்கீன் உறுதி, இப்போ யக்கீன் வரும் வரை தொழுது கொள்ளுங்கள் என்று சொன்னோடனே அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால், யக்கீன் என்ற உறுதி தானே, அப்போ எனக்கு உறுதி வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இறைவனை நினைக்காம தொழாமல் விட்டுருவாங்க இல்லையா? ஆனால் யக்கீன் ரசூல்லா விட நமக்கு அதிகமாக இருந்திருக்குமா? இப்போ ரசூல்லா வந்துக்கிட்டு அவங்களுக்கு வந்த யக்கீனை விட, உறுதியை விட நம்மளோட உறுதி ஏமாத்திரம், நம்மளோட உறுதி ஒரு தூசியும் இல்லை இல்லையா அவங்களோட உறுதியோட. அப்போ யக்கீன் வந்தோடனே, உறுதி வந்தோடனே இறைவனை நினைக்கக்கூடாது, தொழ தேவையில்லை அப்படி என்று சொன்னால், அந்த தொழுகை தேவையில்லை, அது யக்கீன் வந்தால் உறுதி தானே வந்துட்டு அது வரைக்கும் தான் தொழ சொல்லியிருக்கேன்னு சொன்னால், ரசூல்லா என்ன செஞ்சிருப்பாங்க, தொழுகையை நிப்பாட்டியிருப்பாங்க. இதுதான் ஃபேக்ட். ரசூல்லா தொழுதிருக்க மாட்டாங்க, சஹாபாக்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க, எனக்கு உறுதி வந்துட்டு யக்கீன் வந்திருக்கு, நான் தொழுகையை நிப்பாட்டியிருக்கேன், உங்களுக்கு உறுதி வந்தோடனே நீங்களும் தொழுகையை நிப்பாட்டிக்கங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இதை அடிப்படையாக வச்சு நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அந்த யக்கீன் என்றது உறுதி என்று சொல்லிட்டு அதே சாரார் என்ன செய்கிறாங்கண்டா அதில் முரண்பட்டு அதை வச்சுக்கு குதர்க்கம் பண்ணி மக்களை இன்றைக்கு ஒரு வகையான வழிகேட்டில் கொண்டு போய்க்கிருக்க சூழல் இன்றைக்கு இருக்கு. ஆகலால் மக்கள் நாம் அனைவரும் என்ன செய்யணும்னு சொன்னால் இயன்ற வரைக்கும் சிந்திக்கணும். சிந்திச்சோம்டா விளங்கும். ரசூல்லாவை விட நாம் அவ்வளோ உறுதியானாக்கள் இல்லை, இதான் ஃபேக்ட், யதார்த்தம். அவங்கள விட நாம் உறுதியானாக்கள் என்று சொன்னால் அவங்கள் யக்கீன் வந்தோடனே தொழுகை நிப்பாட்டிருப்பாங்க. அப்போ நம்மளும் நமக்கு யக்கீன் வந்து தொழுகை நிப்பாட்டிக்கலாம். ஆனால் ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணம் பிறகு தொழுதுவாங்க. ஆகலால் தொழுகை என்றதும் கட்டாயம் முக்கியம். ஆனால் இந்த தொழுகையோட சப்ஜெக்டில் நிறைய முரண், அதாவது கருத்து வேறுபாடுகள் இருக்கி விடத்தை அது சம்மந்தமாக இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோ பார்ப்போம். அப்போ நான் சொன்ன விஷயம் விளங்கியிருக்குமான்னு நினைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.